ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஷார்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நம்ம வீட்டில் வந்து நிலைவாசலில் மாக்கோலம் போட்டோம், அதை பற்றி பார்க்க போகிறோம். நாளைக்கு கார்த்திகை தீபம். இன்றைக்கி வியாழக்கிழமை ஈவினிங்கே வந்து நான் ஒரு 9 மணி அளவில் இந்த கோலம்லாம் போட்டுட்ருக்கேன். நாளைக்கு ரொம்ப விசேஷமான நாள், வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருது. அதோட முருகருக்கு உகந்த நாள் கிருத்திகையும் சிவனுக்கு விசேஷமான பிரதோஷ நாளும் சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றி வழிபாடு செய்வோம். அதனால் முன்னாடி நாளே வெள்ளிக்கிழமை எப்பவுமே நம்ம வீடு தொடச்சி எதுவுமே பண்ணக்கூடாது. அதனால் வியாழக்கிழமையே வந்து ஈவினிங்கே நான் எல்லாமே தொடச்சி முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து வண்டியெல்லாம் ஏற்றுவாங்க பசங்க, பசங்கள்லாம் தூங்கிட்ட பிறகு தான் எப்போவுமே நான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா பசங்க வந்து மெரிக்காமல் இருந்தால் அந்த கோலம் வந்து ஒரு வாரம் வரையும் அப்படியே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதனால் இன்றைக்கி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து போட்டாச்சு 9 மணிக்கெல்லாம். அதோட கார்த்திகை தீபம் அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் குறைஞ்சபட்சம் 27 விளக்குகள் ஏற்றணும். 27 விளக்குகளுக்கு மேலே தான் ஏற்றணும். ஏன் 27னா நம்ம நட்சத்திரங்கள் மொத்தம் 27 இருக்குது இல்லைங்களா? அதனால் நம்ம வீட்டில் 27 நட்சத்திரங்களை வேண்டி வழிபட்டு நம்ம விளக்கேற்ற ரொம்ப விசேஷம். முதல்ல நம்ம கோலத்துலேருந்து விளக்கேற்றணும். ஒரு சின்ன அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றிக்கிட்டு முதல்ல நம்ம கோலம் வாசல்லேருந்து ஒரு விளக்கு ஏற்றிக்கிட்டு போகணும். அதுக்கப்புறம் படியில், நிலை வாசலில், அதுக்கப்புறம் பூஜை ரூமில் ஒரு சின்ன நெய் விளக்காவது ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி கடாட்சியம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு ஒரு சின்ன பூஜை ரூமில் ஒரு நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக தவறாமல் நாளைக்கு ஒரு நெய் விளக்கு போட்டுடுங்க. இன்றைக்கி வந்து நைட்டே வந்து கோலம் போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டாச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் வந்து மாக்கோலம் போடணும். வீட்டில் வந்து நிறைய பூச்சியெல்லாம் வர்றதுனால அந்த நெட்டு போட்டிருக்கேன். அந்த நெட்டு போட்டுட்டு நம்ம அப்பப்போ நடந்துட்டு இருந்தால் அந்த கோலம் வந்து அழிஞ்சு போயிடுது. அதனால் வெளியே கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே உக்காந்துட்டு நான் இந்த சின்ன சின்ன கோலம் போட்டிருக்கேன். இது போட்ட பிறகு நம்ம வந்து அலையாமல் அப்படியே நல்லாயிருக்கும். அதனால் வந்து உள்ளே உட்காந்துட்டு நம்ம வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து இந்த வழி ட்ரை பண்ணேன். உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஃபுல்லாக விளக்கு ஏற்றிட்டு உங்களுக்கு இது வீடியோ கோலம் எப்படி காலையில் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். மாக்கோலம்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.